தமிழகத்தில் தொடர்ந்து கௌரவ கொலைகள் அதிகரித்து வருவது கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. 1967க்கு பிறகு தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட இயக்கங்கள் கலப்பு திருமணத்தை முன்னிறுத்திய தங்களுடைய கொள்கைகளை மேடைதோறும் பிரச்சாரம் செய்து வந்ததோடு சுயமரியாதை திருமணங்களுக்கு தங்கப்பதக்கங்கள் வழங்கக்கூடிய திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த தமிழ்நாட்டில் கடந்த சில வருடங்களாக இதுபோன்று சாதி மாறி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பெண்களை அவருடைய குடும்பத்தார் மற்றும் கூலிப்படையினருடைய துணையோடு கொலை செய்யக்கூடிய ஒரு மோசமான போக்குகள் அதிகரித்து வருவது சர்வதேச அளவில் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய செயலாகும். எனவே இந்த செயலை கண்டிக்கக்கூடிய வகையிலும் மாநில அரசும் அதேபோல மத்திய அரசும் இந்த கௌரவ கொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கும் அதையும் மீறி அந்த குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்களை கடுமையாக தண்டிக்கக்கூடிய வகையிலேயும் உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தமிழ்நாடெங்கும் போராட்டம் நடத்தவிருக்கிறோம். அதனுடைய துவக்கமாக வருகிற 17ஆம் தேதி அன்று திருச்சியில் காலை 11 மணி அளவிலே எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில், தமிழக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றிய அளவில் பேரணிகளையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்துவதற்கும் முடிவு செய்திருக்கிறோம். பள்ளிகளிலே, கல்லூரிகளிலே கூட மாணவர்கள் அருவாட்களை சாதாரணமாக பென்சில் பேனா எடுத்து செல்வதைப் போல சம்பவங்கள் நடைபெறுகின்றன. 2 தினங்களுக்கு முன்பு தூத்துக்குடி பாலிடெக்னிக்கில் பயிலும் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவன் வெடிகுண்டை கொண்டு சென்று அது வெடித்து தன்னுடைய சக வகுப்பு மாணவனுடைய கை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு உண்டான ஒரு திட்டத்தோடு இல்லாமல் வெறுமனே ஒரு வழக்கு பதிவு செய்வது, அவைகளை நீதிமன்றத்துக்கு அனுப்புவது என்று இயந்திரத்தனமாக செயல்படுகின்ற காரணத்தினால்தான் ஒட்டுமொத்தத்தில் தமிழகத்தில் இந்த கௌரவ கொலைகளும் நடைபெறுகின்றன. பள்ளி கல்லூரிகளிலும் மாணவர்கள் வன்முறையை கையெடுக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல்களும் உருவாகின்றன. அதாவது உத்தரவிடக்கூடியவர்களுக்கும் அதை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருப்பதுதான் இதுபோன்ற வன்முறைகள் தொடர்ந்து தமிழகத்தில் அண்மை காலமாக எண்ணற்ற வன்முறைகள், அது ஒன்று இரண்டு என்று சொல்ல முடியாத அளவுக்கு கொலைகள், சாதாரணமாக கொலைகள் நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இது அரசு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக விழித்து கொள்ளுமா இல்லையா என்பது தெரியவில்லை. இல்லை என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவுக்கு இந்த அரசுக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது.